我中快 <laughs> <laughs>

இருக்கின்றோம் நமக்கோ குழந்தை இல்லை குழந்தை போல் வளர்த்து வரும் குழந்தையை கொடுத்தால் அதற்கு யாருனா பொறுப்பு குழந்தைக்கு ஏதாவது என்னன்னா செய்வது குழந்தைக்கு எந்த ஒரு பின்னமும் ஏற்படாத வண்ணம் அந்த அர்ஜுனிடத்திலே நான் சத்தியம் வாங்குகிறேன் நீ கவலைப்படாது நான் அவன் இடத்திலே பேசி நம்முடைய அஸ்வம் நாம் எப்படி கொடுக்கிறோமோ அதை போல் திரும்பி வர வேண்டும் என்று கொடுத்தால் சத்தியம் செய்து விட்டால் விடுவோம் அது